அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அனைவருக்குமே ஒரு பிரயோசனமான பதிவு என்று தான் நான் கூறுவேன். இன்னும் கடனில் கஷ்டப்படுபவர்களுக்கு மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு பதிவாக இது காணப்படுகின்றது. இன்றைய காலத்தில் நிறைய பேர் கடனால் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அப்படியாக கடனால் வாழ்க்கையை தொலைத்தவர்களுக்கான கடைசி வழியான ஒரு அழகான வஜீஃபாவினை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவினில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வஜீஃபாவினை மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருக்கு பிறகு நீங்கள் 72 முறை ஓதுங்கள். ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள். உங்களுடைய கடன் எப்படி அடைகின்றது என்பதை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள். ஏனென்றால் இது ஆயத்தே ரிஸ்க் என்று அழைக்கக்கூடிய, ரிஸ்கை வாரி வழங்கக்கூடிய மிகவும் அற்புதமான குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை நாம் நம்பிக்கையுடன் ஃபஜ்ருக்கு பிறகு நாம் ஓதினோம் என்றால் நம்முடைய கடன்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். இப்போது நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து விடயத்துக்கும் நாம் தான் காரணம் என்று நினைத்து கொண்டிருப்போம். கட்டாயம் கிடையாது. நமக்கு மேல் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இருக்கின்றான். அது நலவான காரியமாக இருந்தாலும் சரி, அல்லது தீங்கான காரியமாக இருந்தாலும் சரி, அதே போலத்தான் கடனும். நம்மால் அது நடந்த காரியம் கிடையாது, அது அல்லாஹ்வினால் நிகழ்த்தப்பட்டது. அதனால் வரக்கூடிய சிரமங்கள் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டது. அதை நாம் எப்படி கையாள்கின்றோமோ என்பதில் தான் இருக்கின்றது நம்முடைய முயற்சி. அப்போது அதை நாம் எப்படி கையாள வேண்டும்? நாம் அமல்களின் மூலமாகத்தான் அதை நாம் சமாளிக்க முடியும். அப்படியாக கடனை சமாளிப்பதற்கான ஒரு அற்புதமான வசனமாக இந்த வசனம் காணப்படுகின்றது. அந்த வசனம் என்னவென்றால், அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். இந்த ஒரு அழகான திருக்குர்ஆனினுடைய வசனத்தை இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருக்கு நீங்கள் 72 முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். இன்னும் உடனடி பண தேவை இருக்கின்றது என்றால் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் ஓரிடத்தில் அமர்ந்து 72 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள். உங்களுக்கு கடன் இருக்கின்றது, அவசரமாக பணம் கொடுக்க வேண்டும், அப்படி என்றாலும் பணம் வரக்கூடிய அத்தனை வழிகளையும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இன்ஷா அல்லாஹ் திறந்து வைப்பான். ரிஸ்கின் வாசல்கள் இந்த அமலுக்கு உங்களுக்காக திறக்கப்படும். அது ஆயத்தே ரிஸ்க் என்று அழைக்கப்படக்கூடிய அற்புதமான ஆயத். உடனடியான பண தேவைக்கு போதுமானதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர பண தேவைக்கு கடன்களை கொடுக்க வேண்டும் என்றால், கடன் அதிகமாக இருக்கின்றது, அது குறைய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு இந்த ஆயத்தை 72 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டு வாருங்கள். மற்றையவர்களுடைய கடன் அடையவும் அவர்களுக்காக துஆ கேளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய கடனை இலகுவாக்குவான். இதுதான் உங்களுக்கு கடன் நீங்குவதற்கான ஒரு வழி. ஏனென்றால் மற்றவர்களுக்காக துஆ செய்யும் போது அல்லாஹ் நம்முடைய சிரமத்தை இலகுபடுத்துவான். அதுவும் நீங்கள் மிகவும் கஷ்டத்தில் இருந்து கொண்டு மற்றையவர்களுடைய கஷ்டம் நீங்க துஆ கேட்கும் போது அல்லாஹ் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் பண தட்டுப்பாடு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஆயத்தே ரிஸ்க் என்று அழைக்கப்படக்கூடிய அழகான திருக்குர்ஆனுடைய வசனத்தை ஓதி அதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.